வசனத்தை தியானிக்கும்படியாக நம்ம எடுத்துக்கொண்டோம். அது சங்கீதங்களின் புஸ்தகம் ஆஹ் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். For our meditation today we have taken from Psalm twenty-nine verse eleven.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலன் தருகிற தேவன், பலவீனத்தில் பலன் தருகிற தேவன், நம்மை பலப்படுத்தி சகாயம் செய்கிற தேவன், நம்முடைய பலவீனத்திலே நம்மை அப்படியே விட்டுவிடாமல் நம்மை தூக்கி எடுக்கிற, கை கொடுக்கிற, நமக்கு உதவி செய்கிற நம்மை உன்னதமான தேவன் அவர். நம்மை பலப்படுத்துகிற தேவன். நம்முடைய பலவீனங்களிலே, நம்முடைய சோர்வுகளிலே, நம்முடைய கஷ்டங்களிலே, நம்முடைய கவலைகளிலே, நம்முடைய போராட்டங்களிலே, நம்முடைய சஞ்சலத்திலே, நம்முடைய தவிப்பிலே, நம்முடைய வேதனையிலே, நம்முடைய பாடுகள் மத்தியிலே நாம் உழன்று கொண்டிருக்கும் போது கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாய், நம்மை உயர்த்துகிற தேவனாய், நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஒரு தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஜனத்திற்கு பலன் கொடுக்கிற தேவன், தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் அருளுகிற தேவன். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை நாம் வாசிக்கிற போது வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு வாசிங்க பிரதர்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
ஆஹ்
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஆண்டவருடைய வசனம் வல்லமை உள்ள வசனம். இந்த வசனத்தை வாசிக்கிற போதே ஒரு பெலன் நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்துக்குள் பிரவேசிக்கிறதை நான் அநேக தடவை என்னுடைய வாழ்க்கையில உணர்ந்திருக்கிறேன். பலவீனப்பட்டு சோர்வுற்று பலவிதமான சங்கடங்களால் தாக்கப்பட்டு நாம் பலவீனப்பட்டிருக்கிற சோ நேரங்களிலே வசனத்தை வாசிக்கிற போது இந்த வசனத்தின் வல்லமை அது நம்முடைய சரீரத்துக்குள்ளே, நம்முடைய ஆத்மாவுக்குள்ளே, நம்முடைய ஆவிக்குள்ளே, நம்முடைய இருதயத்துக்குள்ளே, நம்முடைய எலும்புகளுக்குள்ளே, நம்முடைய இருதயத்துக்குள்ளே பாய்ந்து அது நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. வசனத்தை வாசிக்கும் போதே நம்முடைய உடல் புல்லரிக்கிறது. வசனத்தின் வல்லமை அவ்வளவு மகிமையாயிருக்கிறது. அருமையானவர்களே, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூணு.
அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார்.
ஹல்லேலூயா. உம் உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய தேவன் நம்முடைய தாழ்பாள்களை பலப்படுத்துகிற தேவன், நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிற தேவன். நம்முடைய அரண்மனை, நம்முடைய வீடு, நம்முடைய இல்லம், நம்முடைய வாசம் பண்ணுகிற அந்த வாசஸ்தலத்துக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்துல அநேகர் நாய்களை வளர்க்கிறார்கள், செக்யூரிட்டியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். செக்யூரிட்டியும் பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையில்தான் உலகம் இருக்கிறது. நாய்களுக்கும் ஏமாற்றத்தை கொண்டு வருகிறார்கள் திருடர்கள். நாய்களை ஏமாற்றி திருடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நம் வீட்டை காவாராகில் அதை காக்கிறவர்களின் பிரயாசம் விருதா என்று வேதம் சொல்கிறது. இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன்.
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
நாற்பத்தி மூணு இருபது வாசிங்க பிரதர்.
நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும்.
ஆஹ்
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
என்னை வாசிக்கிற அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
ஐயா வசன் இன்னொரு முறைங்க ஐயா.
டியூட்ரானமி செவன் செவன் ஏழு ஏழு.
உபாகமம் இல்லையா? சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனமென்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள்.
ஆஹ் ஆண்டவர் நம் கொஞ்சமாயிருந்த ஜனத்தை அவர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது உபாகமம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பான ஊழியர்களே, அருமையான பரிசுத்தவான்களே, நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாக இருக்கிறோம். We are chosen people for the Lord. நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், நாம் அழைக்கப்பட்ட ஜனங்கள், நாம் மீட்கப்பட்ட ஜனங்கள், நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், நாம் பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனங்கள். நமக்கும் இந்த உலகத்து மக்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினைந்து பதினாறை நான் வாசிக்கிற போது, First Peter first chapter fifteen and sixteen. Hallelujah. வாசிங்க பிரதர்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள்.
அழைத்தவர் பரிசுத்தமாக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள்.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
As the Lord who has called you is holy, so be you holy. Because our God is holy. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தமுள்ள தேவன். பரிசுத்தம். இந்த உலகத்துல நம்முடைய ஆண்டவரை போல ஒரு பரிசுத்தமான தெய்வத்தை நாம் பார்க்கவே முடியாது. உலகத்துல எத்தனையோ தெய்வங்களை மக்கள் வணங்குகிறார்கள், ஆனாலும் பரிசுத்தமுள்ள ஒரு தேவன் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் தேவாதி தேவன், ராஜாதி ராஜன், கர்த்தாதி கர்த்தா.
ஹல்லேலூயா.
அவரை போல ஒரு தெய்வம் இந்த உலகத்துல எங்கேயும் நாம் பார்க்க முடியாது. அவர் பரிசுத்தமுள்ள ஒரு தேவன். அல்லேலூயா. அவரை ராத்திரியும் பகலும் ஆராதிக்கிற நாம் மிகுந்த பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய நடை, உடை, பாவனை, நம்முடைய பார்வை, நம்முடைய சிந்தை, நம்முடைய எண்ணம், நம்முடைய ஏக்கம், நம்முடைய நோக்கம், நம்முடைய எல்லா காரியங்களிலும் பரிசுத்த ஆவியானவர் உலாவ வேண்டும். ஆண்டவருடைய ஆவியானவர் உலாவாத இடத்திலே அசுத்தங்கள் தங்கும். ஆவியானவர் எங்குண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் உலாவ வேண்டும். நம்முடைய கண்களிலே, நம்முடைய செவிகளிலே, நம்முடைய பார்வையிலே, நம்முடைய நாவிலே, நம்முடைய இருதயத்திலே ஆண்டவர் உலாவ வேண்டும். அவர் உலாவுவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நான் உங்கள் மத்தியிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். உபாகமம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். Deuteronomy seven fifteen. Hallelujah. Thank you.
கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார்.
Amen. பாருங்க, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு. எகிப்தருக்கு வர பண்ணின ஒரு வியாதி கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய தம்முடைய ஜனங்களுக்கு அவர் வரவிட மாட்டார். அப்படியானால் நோய்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய நோய்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவையில் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. By his stripes we are healed. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். நமக்கு ஒரு வியாதி, ஒரு பலவீனம், கஷ்டம் என்று சொல்லும் போது அவரை நோக்கி பார்த்த உடனேயே அவருடைய கரத்திலிருந்து வருகிற அந்த காயத்தின் வல்லமையிலிருந்து வருகிற அந்த வல்லமை நம்மை சுகமாக்குகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையினாலே அடியேனுக்கு வந்த எத்தனையோ பலவீனங்களில் ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மாரடைப்பு வந்து நான்கு அடைப்புகள் வந்து என் இருதயத்திலே எவ்வளவோ பணத்தை செலவழித்தும் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்த போது ஆண்டவர் சுகத்தை கொடுத்து இப்ப ரெண்டு ஆண்டுகளாக ஜீவனோடு வைத்திருக்கிறார்.
நான் அமெரிக்கா சென்று வந்த உடனேயே அந்த காலிலே ஒரு முள் குத்தி என்னுடைய காலிலே சீழ் பிடித்து காலை எடுக்க வேண்டும் என்ற நிலை வந்தது. ஆனால் கர்த்தரை நோக்கி பார்த்தேன், ஆண்டவரே, இந்த கால்கள் உமக்காக நடக்கிற கால்கள், இந்த கால்கள் எத்தனையோ மலை மேல் நடந்த கால்கள், இந்த காடு இந்த கால்கள் முப்பத்தி ஒன்பது வருஷங்களாக உமக்காக ஓடின கால்கள், இரவும் பகலும் ஓடின கால்கள், இந்த காலை எடுத்து விட்டால் நான் இனி எப்படி ஓடுவேன், என் காலை சுகமாக்கும் என்று கெஞ்சினேன். ஆண்டவர் ஆபரேஷன் இல்லாமல் கர்த்தர் என்னை சுகமாக்கி மறுபடியும் என் காலை நடக்க பண்ணினார். ஹல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார், ஒரு நாள் நம்மை விட்டு விலக மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவதாக கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் அருள்வார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் நூற்று அறுபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். Psalms hundred nineteen one sixty five. Hallelujah.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை ஒருவரும், யோவான் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை ஒருவரும் வாசிக்க நாம் கேட்போம். ஹல்லேலூயா.
என்னிடத்தில் என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம்
எடுத்தவர்கள் யாராவது வாசி. எஸ்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், இயேசுவாகிய நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
பதினாலு இருபத்தி ஏழு வாசி. என்னுடைய சமாதானத்தை, I am giving my peace unto you, not as the world gives. உலகம் கொடுக்கிற வண்ணமாய் அல்ல சமாதானத்தை நான் சமாதானத்துக்காக ஜனங்கள்
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக.
அல்லேலூயா. ஜனங்கள் சமாதானத்துக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். People are wandering here and there for the peace of peace. But God is giving his eternal peace, his standard peace, his permanent peace. அவருடைய நிலையான நித்திய சமாதானத்தை நமக்கு தருகிறார். இந்த உலகத்திலே சமாதானம் கொடுக்கிற ஒரு தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். God bless you from Zion. நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாழ்க்கை அது எருசலேமின், the life of Jerusalem, எருசலேமின் வாழ்க்கை. கர்த்தர் சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. சியோன் என்கிற பரலோகம், பரலோகத்திலிருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய ஆசீர்வாத குறைகளிலே அவரை நோக்கி பார்க்கிற போது நம்முடைய முகத்தை அவர் பிரகாசிப்பிக்க தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு பதினாலுல நாம் பார்க்கும்போது, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். பாருங்கள், ஆகார பிரகாரமாகவும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. அடுத்தது தமது ஜனத்தை அவர் ஆசீர்வதிக்கிற விதத்தை பாருங்கள். மூன்றாவது பகுதியாக ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு மூணு, ஆதியாகமம் பதினேழு இருபது, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஆறுல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கிற போது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் விதமாக ஆசீர்வதிக்கப்படுவார். கர்த்தர் நம்மை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பது மட்டுமல்ல, கர்த்தருக்கு நாம் பயப்படும் போது நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். உபாகமம் ஏழு பதினாலு நாம் பார்க்கும்போது, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டு முதல் எட்டு வரை ஆசீர்வாதங்களை பற்றி நாம் வாசிக்கும் போது அநேக ஆசீர்வாத குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். யாக்கோபையை தேவன் ஆசீர்வதிக்கிறார், அப்ரஹாமை ஆசீர்வதிக்கிறார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யோசேப்பை ஆசீர்வதித்தார், தானியேலை, தாவீதை, எஸ்தர் ராஜாத்தியை, இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக தேவ சன்னிதானத்திலே நம்மை தாழ்த்துவோம். வேதம் சொல்கிறது, நீதிமொழி இருபத்தி எட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு அவர் பலன் கொடுக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானத்தை தருகிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் இல்லாதவர்கள் இந்த காலை வேளையில தேவனுடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கு பலன் கொடுங்கப்பா, எனக்கு சமாதானத்தை கொடுங்க, என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஒரு பாடலையும் நாம் பாடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தான் ஐயா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன், எப்படி நான் நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே, என் குடும்ப மருத்துவர் நீரே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே, வாக்கு தந்து தேற்றி நீரே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ நன்றி நன்றி ஐயா. ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் அருளி செய்கிறார். ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வசனம் நமக்கு நேராய் வந்தது. நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தருடைய சன்னிதானத்தில் நம்மை தாழ்த்தி பிரார்த்தனை செய்வோம். மகா